எடுத்துக்கிறேன். திரு பொன் வில்சன், OPS தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இல்லாத கட்சி தலைவர்கள். இப்ப இவங்களுடைய சந்திப்பு அப்படின்றது யாருக்கு ஆதாயம்?
இல்லை, இப்போது நம்ம முதலமைச்சர் உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு பிறகு அவர் வீட்டுக்கு வந்த பிறகு 4 கட்சித் தலைவர் சந்திச்சிருக்காங்க. முதல்ல சந்தித்தவர் திரு சீமான் அவர்கள். மாறுபட்ட கருத்து, கொள்கை சித்தாந்தம் எல்லாத்துலேயும் மாறுபட்ட கருத்து, பெரியாரை குறித்து பயங்கர கடும் விமர்சனம், அதுதான் அடிநாதி திமுகவுக்கு. அந்த முரண்பாடு உள்ளவர் கூட போய் சந்திச்சிருக்காரு. அப்புறம் வைகோ வந்து ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிறவர், அவர் போய் சந்திச்சிருக்காரு. மற்ற 2 பேர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தேமுதிக வந்து இன்னும் முடிவெடுக்கலை, அவங்க ஒரு கட்சி வச்சுருக்காங்க, அவங்க போய் சந்திச்சாங்க. OPS சந்தித்தது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு வித்தியாசமாக தெரியும். ஏனென்றால் மற்றவர்களெல்லாம் அவரோட இலக்கணத்துக்குள்ளே வருவாங்க, அரசியலில் நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு. ஆனால் திமுக கிட்ட கேட்டால் அரசியலில் நண்பர்கள் வந்து இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எதிரி இருக்கிறாங்க எங்களுக்கு. அந்த ஒரே எதிரி இல்லை, நான் என்ன சொல்கிறேன், திமுக கிட்ட கேட்டால் நண்பர்கள் வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எதிரி எங்களுக்கு இருக்கிறாங்க, நிரந்தர எதிரி அதிமுக.
நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு சொன்னது OPS.
அதிமுக கிட்ட கேட்டால் நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எதிரி எங்களுக்கு திமுக. இதே தான் congress உம் சொல்லும், அவங்களுக்கும் ஒரு எதிரி இருக்கிறாங்க bjp, bjp க்கு ஒரு எதிரி இருக்கிறாங்க congress. மற்றபடி யாருக்குமே வந்து எதிரிகளே கிடையாது. ஆனால் அந்த இலக்கணத்துக்குள்ளே வரக்கூடிய OPS நல்ல நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அரசியல்லன்னு சொல்லிட்டு திமுக பக்கம் போய் நிற்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த சந்திப்பு வந்து அரசியல் ரீதியான சந்திப்பானா அது பெரிய ஆதாரம் இல்லை.
இல்ல திமுக பக்கம் போய் நிற்கிறார் OPS எப்படி சொல்றீங்க?
அடுத்தது
எதன் அடிப்படையில் சொல்றீங்க? அப்படி ஒரு முடிவுக்கு வந்துட முடியுமா இப்பவே?
திமுக பக்கம் போய் நிற்கிறாருன்னா திமுக கிட்ட போயிருக்காரு. இப்போ அதுதான் சொல்ல வரேன். அரசியல் ரீதியான சந்திப்பானா அதுக்கு பெரிய ஆதாரம் நம்மளுக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் விவாதிக்கலாம், தவறு கிடையாது, அரசியல் இருக்கலாம். மரியாதை நிமித்தமான சந்திப்பானா அதையும் கடந்துடலாம். அதாவது பண்பாட்டு ரீதியான சந்திப்பு, ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், நலமாகி வீட்டுக்கு வந்திருக்காரு, அவரும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போய் பார்க்குறது ஒரு பண்பாடு தமிழ். அந்த பண்பாட்டில் போய் பார்த்துருக்காரு. அந்த எல்லையோடு அது ஒரு பக்கம் பார்த்தா அந்த எல்லையோடு அதை நிறுத்திடலாம் இவங்க சொல்கிற காரணம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் இருக்குதானா, அரசியல் இருக்கும் கண்டிப்பாக. இந்த அரசியலில் வந்து பெரிய அளவு முரண்பாடு வந்து இப்போ OPS அவர்களுக்கு என்னென்னா, மற்றவர்களாம் கட்சி இருக்குது, OPS அவர்களுக்கு கட்சி இல்லை, கட்சின்னு ஒன்று கிடையாது. ஆனால் அவருக்கு கீழே இருக்கிறாங்க, தொண்டர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அமைப்பு ரீதியாக கட்சின்றது கிடையாது. அப்போது அவரை வந்து எந்த கூட்டணியில் அகாமடேட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாது. இப்போ அவர் மனசுக்குள்ளே நினச்சிருந்து நேற்று வரைக்கும் என்னென்னா, bjp அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணியில் ஏற்கனவே நம்ம இருக்கிறோம், அப்படி இருக்கிறோம். அமித்ஷா வரும்பொழுதும் பார்க்கல, சரி அது ஒரு கூட்டணிக்காக உருவாக்குறதுக்காக வந்தார். ஆனால் இப்போது பிரதமர் வரும்போதும் பார்க்க மறுத்துடுறாங்க. அப்போ இதுக்கு மேலே இங்கே ஏதாவது ஒரு எதிர்ப்பை காட்டணும் நம்ம.
இப்போ அதே பாயிண்டில் தான் தேமுதிகவும் என்னென்னா, நம்ம எந்த கூட்டணிக்கு போகிறோம்னாலும் சரி, ஏதாவது ஒரு அழுத்தத்தை ஏதாவது ஒரு பக்கம் கொடுக்கணும். அந்த அழுத்தத்தை கொடுக்கிற வேலையை OPS செய்திருக்கார். ஆனால் என்ன செய்திருக்காருன்னா, ரெண்டு விஷயம். பண்ருட்டியார் மத்தியானம் பேட்டி கொடுக்குறாரு. அவர் பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, திமுகவை வீழ்த்த வியூகம் வைத்திருக்கிறீர்களா என்றவுடன் என்ன சொன்னார்? காலையில் வாக்கிங்கில் தலைவர் பார்த்துருக்காரு, அவங்க தலைவர் மத்தியானம் பேட்டி கொடுக்கும்போது பக்கத்தில் நிற்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, நிருபர் கேட்குறாரு, திமுகவை வீழ்த்த வியூகம் வைத்திருக்கிறார்களா? யாரையும் வீழ்த்துவதற்காக நாங்கள் வியூகம் வகுக்கலை, வாழ்த்துவதற்காகத்தான் வகுக்கணும். அதாவது திமுகவை வீழ்த்துவது எங்கள் எண்ணம் கிடையாது. இதை OPS team அன்றைக்கி தெளிவாக அவருடைய ஆலோசகராக இருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரன் பக்கத்தில் வச்சுனே சொல்லிட்டார். முதல் பாயிண்ட். இது ஒரு அதிர்ச்சி. ரெண்டாவது அதிர்ச்சி என்னென்னா, சாயங்காலம் பார்த்துட்டு வர்றாரு, உடல் இல்லாதவரை பார்த்துட்டு வந்து வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது ஒரு நிருபர் கேட்குறாரு, உங்ககிட்ட ஜெயலலிதா திமுகவை தீய சக்தி என்று சொன்னாரே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அரசியலில் யாரும் நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னா ஜெயலலிதா அம்மா சொன்னதை மறுக்கிறாரா? அப்போ அந்த சொன்னது வந்து அது உண்மை இல்லைன்னு சொல்கிறாரா? அப்போ அந்த லெவலுக்கு போயிட்டார். இப்போ சாதாரணமாக நீங்கள் பார்த்துட்டு வர்றது வேறு விஷயம், உடல் சரியில்லாதவரை பார்த்துட்டு வர்றது தவறு கிடையாது. அதை பார்க்குறது
இல்லை, அது அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு அந்த நிலைப்பாடு இருக்குது அப்படின்னா, இதே ஜெயலலிதா அன்றைக்கு அதிமுகவுக்கு தலைமை தாங்கிய ஜெயலலிதா தான் மோடியா லேடியா அப்படின்னு கேட்டாங்க. தலைமை மாறின பிறகு அந்த ஸ்டேட்டஸ்கோ மாறுது. மோடியை தன்னுடைய நண்பராக கூட்டணி கட்சி பார்ட்னராக சேர்த்துக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அப்படின்ற வாதத்துக்கு வலு சேர்க்குது தானே அது.
இல்லை. நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ திமுக வந்து அதிமுகவை நிரந்தர நண்பன் சொல்லுமா எதிரின்னு சொல்லுமா? சொல்லுங்கள். அதில் கடை கட்ட தொண்டன் கூட என்ன சொல்லுவான்? அந்த இலக்கணத்தில் வாங்க. நான் என்ன சொல்கிறேன், bjp வந்து நிரந்தர எதிரி எங்களுக்கு காலம் ஃபுல்லான்னு திமுகவும் சொல்ல முடியாது, அதிமுகவும் சொல்ல முடியாது. கடந்த காலத்தில் இருந்திருக்காங்க கூட்டணியில். அப்படிதான் எந்த கட்சியும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. நான் அதனால தான் குறிப்பிட்டு சொன்னேன், இந்த 4 கட்சியும் சொன்னேன். திமுகவுக்கு நிரந்தரமான ஒரு எதிரி இருக்கிறாங்க, அவங்க அதிமுக. அதிமுகவுக்கு நிரந்தரமான எதிரி திமுக. அதே மாதிரி தான் congress உக்கு bjp, bjp Congress. மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து அந்த இலக்கணத்துக்குள்ளே வராது. ஒரு நேரம் திட்டிக்குவாங்க, அடுத்த நேரம் கூடிக்குவாங்க.
இல்லை, மற்ற கட்சிகள் வந்திருக்கே சார். இப்போ திமுகவுக்கு பாஜக இனி ஒருபோதும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்றாங்க. ஒரு வருடத்திற்கு முன்னதாக EPS மக்களவை தேர்தலப்ப அதே தான் சொன்னார். பட் ஒரு வருஷத்துல ஸ்டேட்டஸ்கோ மாறுது இல்லை.
சார், கூடா நட்பு கேடாய் முடியும்னு எப்போ சொன்னார் கலைஞர்? சொல்லுங்க. என்னுடைய அருமை மகள், என்னுடைய செல்வ மகளை 192 நாள் சிறையில் வைத்து, திகார் சிறையில் வைத்து கொடுமை செய்தது congress. அது கூட நான் கூட்டணி வைக்க முடியுமா கேட்டார்ல.
இல்லை, உங்களுக்கு ரெண்டு உதாரணம்
திமுகவோட கூட்டணி வைத்தால் என் கல்லறை கூட மன்னிக்காது வைகோ சொன்னார்ல.
இல்லை, ரெண்டு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. அதிமுக இருந்து உதாரணம் சொல்றேன். ஒன்று OPS, ஜெயலலிதாவால் அடையாளம் காணப்பட்டவர், இன்னைக்கு ஒரு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு வராரு. அதிமுகவில் நீண்ட கால உறுப்பினராக இருந்த பல முக்கிய பொறுப்பில் வைத்த அன்வர் ராஜா இன்னைக்கு திமுகவில் சேர்றாரு. ஸோ இது ரெண்டுமே ஒரு உதாரணம் இல்லையா?
இல்லை, இதுக்கு மேலே நீங்கள் நாவலர் நெடுஞ்செழியன்லேயே உதாரணம் சொல்லலாம்.
பேராசிரியர் அன்பழகன் உதாரணம், நாவலர் நெடுஞ்செழியன்ல நீங்கள் உதாரணம் கொண்டு வரலாம். திமுக அதிமுகவில் மாறி மாறி போகக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ லிஸ்ட்டு போட்டோம்னா 2 மணி நேரம் ஆகும்.
சரி,
ஆனால் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு தலைவர் போகிறது தான். ஒரு முதலமைச்சர், நான் ஒரு கட்சி அமைப்பு ரீதியாக வச்சுன்னு இல்லை, ஆனால் மானசீகமாக ஒரு கட்சியை வச்சிருக்கிற மாதிரி நான் தொண்டர்களை வச்சிருக்கிறேன்னு சொல்கிறவர், தலைமைக்கு கிளைம் பண்ணுறவர், அப்போ எதிர்முகாமில் போய் நிற்கும் போது தான் கேள்விக்கு ஆகுது. ஒரு செந்தில் பாலாஜி போகிறதோ, ஒரு KKSR போகிறதோ, ஒரு அனிதா ராதாகிருஷ்ணன் போகிறதோ, ஒரு சேகர் பாபு போகிறதோ கேள்வியில் வராது. ஆனால் இந்த விஷயம் வரும், அதுதான் முக்கியம். அதனால் அந்த தொண்டர்கள் வந்து அதை ஏற்றுக்குவாங்களா? புரட்சித் தலைவர் பின்னாடி இருந்தவங்க, ஜெயலலிதா அம்மா பின்னாடி இருந்தவங்க ஏற்றுவாங்களா? திமுகவில் இருந்தவர்கள் வேணுமா திமுக இருக்கிறவர்கள் ஏற்றுக்கலாம், ஏன்னா அவங்க வரக்கூடிய வாய்ப்பு. ஆனால் இந்த பக்கம் ஓட்டு கன்வர்ஷன் இருக்குமா? இது கிடையாது. ஆனால் என்னன்னா, அவர் திமுகவுக்கு போயிடுவார்னு நான் சொல்ல வரல. அவர் வந்து எல்லா ஆப்ஷன் வச்சிருப்பார், தாவேக்காவும் ஆப்ஷன் வச்சிருப்பார், இதுவும் ஆப்ஷன். ஆனால் அவரை சேர்க்கக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்க, இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது சார். இப்போ தவெகவும் சேரலாமா நம்ம யோசிக்கிறோம், ஆனால் எந்த சிக்னலும் வரல. திமுகலேருந்தும் பெரிய சிக்னல் வந்த மாதிரி எனக்கு தெரியல.
சரி,
இவர் போயிருக்காரு, அவர் கௌரவத்துக்கு வர இருக்கிறாரு. திமுகலேருந்து எந்த சிக்னல் வந்த மாதிரி தெரியல. அதே மாதிரி bjp அதிமுகவில் bjp கிட்ட பார்த்தீங்கன்னா அது கடந்த காலத்தில் இப்போ நெகட்டிவ் சிக்னல் வந்ததால் அவனுக்கு அப்போ அவர் வந்து அந்த இருதலை கொல்லி எறும்பு மாதிரி, மூன்று தலை எறும்பு கொல்லி எறும்பு மாதிரி அவர் நடுவில் நிற்கிறாரு, எந்த பக்கம் தெரியாமல். அதனால் அவர் என்னன்னா, எந்த வாய்ப்பு கிடைக்குதோ அழுத்தம் கொடுக்குதோ அந்த வாய்ப்பை இந்த ஒரு உடல்நிலை சரியில்லை முதலமைச்சர் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு பயன்படுத்தியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒழிய அவர் இன்னும் எந்த முடிவுக்கும் வர முடியல.
ஓகே, தொடர்ந்து பேசலாம். இப்போ பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் செய்தியாளர் சந்திக்கிறாரு, அதை பார்த்துடலாம். என்ன பேசுறாரு, இந்த தலைப்பை ஒட்டி தான் பேசுறாரு.
அவர் நன்றாகவே இருக்கிறார் என்று மருத்துவர்களிடமும் விசாரித்தேன். அவர் விரைவில் குணமடைவார், குணமடைய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன்.
உங்களுடன் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை நீங்க அவர்கிட்ட சொன்னதா சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தங்க?
உங்களிடம்
உங்களுடன் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க போன்ல சொன்னதாக சொல்றாங்க. அதுக்கான அர்த்தம் என்னங்க?
அதை வந்து ஃபோனில் சொல்ல, நீ தான் சொல்கிற,
இல்ல இப்ப தகவல் அப்படிதான் சொல்லி சொன்னாங்க.
நீ தான் சொல்கிற, 100 தரம் சொல்லுவேன், நீ தான் சொல்லுன்னு 100 தரம் சொல்லட்டுமா? நீ தான் சொன்ன, நீ தான் சொல்கிற, நீ தான் சொல்கிற, நீ தான் சொல்கிற.
தகவல் எங்களுக்கு அப்படி வந்தது.
சார், நீங்க வந்து இன்னைக்கு போன்ல நலம் விசாரிச்சிருக்கீங்க சார். வரக்கூடிய தேர்தல்ல கூட்டணி மாற்றம் இருக்குமா? அவங்களோட கூட்டணி வைப்பீங்க?
ஒருத்தர் உடம்பு சரியில்லை, அது நம்ம தமிழக முதலமைச்சர், அவருக்கு உடல்நலம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, சாதாரண இதுதான். அது விரைவில் குணமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது வழக்கம். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஐயா, தைலாபுரத்திற்கு வெளியில பாமகவோட தலைமையகம் இல்லைங்கிற கருத்தை நம்ம தெரிவிச்சிருந்தோம். நேற்று தேர்தல் ஆணையத்தோட அறிவிப்புகளில் வந்து பாமகவோட தலைமையகங்கிறது அன்புமணி இயங்கி வர திலக் தெருன்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம எதுவும் மாற்றம் இருக்குமா ஐயா அதுல?
நான் இங்கே அதாவது ராமன் இருக்குமிடம் என்ன சொல்லுவாங்க?
பாமகவின் தலைமையகம்
சீதைக்கு அயோத்தி.
சீதைக்கு அயோத்தி.
சீதைக்கு அயோத்தி.
அயோத்தி. அந்த மாதிரி நான் இருக்கிற இடம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, தைலாபுரம் இடம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. புரிஞ்சுக்கிறீங்களா? நல்லா சொல்லுங்க.
ஐயா, வரும் 17ஆம் தேதி பொதுக்கூட்டம்.
சார், என்டிஏ கூட்டணியிலிருந்து OPS வெளியே வந்திருக்காரு, அதை பத்தின உங்க கருத்து என்ன?
பொதுக்குழு.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து OPS வெளியில
OPS வெளியே
வெளியில
வந்திருக்காரு ஐயா.
வந்திருக்காரு
நீங்களும் அந்த கூட்டணியில இருக்கீங்களா
வந்திருக்காங்க. அவங்க நேற்று 2
ஐயா.
ஐயா?
பேரும் வந்து சந்திச்சிருக்காங்க சார்.
வரும் 17ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம்னு அறிவிச்சிருக்கீங்க.
ஆமாம், நான் அறிவிச்சிருக்கேன்.
பொதுக்குழு நடக்குது,
பொதுக்குழு
ஐயா இந்த சைடு திரும்பி ஐயா.
ஐயா, கேமரா
ஐயா கேமரா பார்த்து ஐயா.
ஐயா கேமரா.
பொதுக்குழு 17ஆம் தேதி நடக்குது.
ஆறு நடக்குது.
ஆமாம்,
எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கப்படும் ஐயா.
எல்லாருக்கும் அழைப்பு இருக்கா ஐயா?
அன்புமணி உள்ளிட்ட அவங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்படும்.
செயல் தலைவருக்கும் அழைத்திருக்காங்க
செயல் தலைவருக்கு அழைப்பு இருக்கா
உரியவர்களுக்கு யார் யார் உரியவர்கள் என்பதை கட்சி தீர்மானிக்கும். அவங்களுக்கு அழைப்பு போகும்.
ஐயா? இது பூம்புகார் மாநாட்டுக்கு அன்புமணியுடைய பெயரும் புகைப்படமும் போடலன்னு சொல்லிட்டு விமர்சனம் எல்லாம் பண்றாங்க சார்.
ஐயா. அவருடைய.